மூச்சு அடங்கும் வரை அன்புமணிக்கு தலைவர் பதவியை வழங்க மாட்டேன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த முழுமையான விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்கியிருக்கலாம். தன்ராஜ், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் நேற்றைய தினம் நிறுவனர் ராமதாஸ் வந்து செய்தியாளர்கள் பேட்டியளித்தார். அப்போது வருகின்ற 2026 தேர்தல் வரை தான் தலைவராக இருப்பதாகவும் அதன் பிறகு அந்த கட்சியை வந்து அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கொண்டாலும் தனக்கு கவலை என்று நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் காலை முதலே பல்வேறு மாவட்ட சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அன்புமணி மருத்துவர் ராமதாஸை அவரது திண்டிவனத்தில் உள்ள தைலாபுரம் இல்லத்தை சந்தித்து வந்து பேசி வந்தார். இந்த நிலையில் திடீரென செய்தியாளர்களை கூட்டிய ராமதாஸ் வந்து அவர்களுக்கு வந்து பேட்டியளித்தார். அப்போது அன்புமணியின் செயல்பாடுகளை பார்க்கும்போது தன்னுடைய மூச்சுக்காற்று அடங்கும் வரை அந்த பதவியை, அந்த தலைவர் பதவியை வந்து அன்புமணிக்கு வழங்க மாட்டேன் என அவர் வந்து திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் பாமக கட்சியை தோல்வியில்லாமல் நடத்த ஆதரவு பெருகியுள்ளதாகவும் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என கட்சி ஆரம்பிக்கும் போதே கூறினேன், அதனால் அதனை வந்து தன்னால் காப்பாற்ற முடியவில்லை எனவும் வருத்தப்பட்டார். மேலும் கட்சியின் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தின் பேரில் சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி, அந்த மத்திய அமைச்சர் பதவி வந்து அன்புமணிக்கு நான் வந்து வழங்கப்பட்டதாகவும் தினம் தினம் அன்புமணியிடம் வந்து பேசி சமாதானம் செய்து அமைச்சர் பதவியில் நீடிக்க வைத்தேன். 2 வருடத்தில் வந்து விடுவதாக அன்புமணி கூறினார். தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும், இதை அன்புமணியின் கூறினால் மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என கூறுவார். ஆனால் மைக்கை தூக்கி அடிப்பது, தாயை வந்து பாட்டிலால் அடிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவார் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தனி ஒரு மனிதாக 96,000 கிராமங்களுக்கு இரவு பகலாக நான் சென்று பாடுபட்டு கட்சியை வளர்த்துள்ளேன். அன்புமணிக்கு தலைவர் பதவி வழங்க மாட்டேன், செயல் தலைவராக செயல்பட வேண்டும் என ஐயா உத்தரவுப்படி செயல் தலைவராக செயல்படுவேன் என அன்புமணி கூறினால் அது தனக்கு மகிழ்ச்சி ஏற்படும் என தெரிவித்தார். மேலும் தந்தை சொல்மிக்க மித்திரம் என்று கூறினால் அதெல்லாம் பொய் என அன்புமணி கூறுவார் எனவும் ராமதாஸ் தெரிவித்தார். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே தீர்வு செயல் தலைவராக செயல்படுவேன், ஐயா சொல்லும் வழியில் செயல்படுவேன் என அன்புமணி ராமதாஸ் கூற வேண்டும் என ராமதாஸ் வந்து தெரிவித்துள்ளார். அதே போல அன்புமணியை பார்க்கும்போது அதிர்ச்சி, மனக்குமரல்கள், ரத்தம் அழுத்தம் ஆகியவை வந்து தனக்கு ஏற்படுவதாகவும் பாமகவை சுயம்புவாக உருவாக்கிய என்னை மைக் வைத்து சேலம், தர்மபுரி போன்ற மீட்டிங்கில் வந்து பேசக்கூடாது என அன்புமணி வந்து கட்டளையிட்டார் எனவும் அவர் வந்து குற்றச்சாட்டை வந்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து வந்து என்னை கட்டளையிட யார் இவர், எனக்கு கட்டளை அதிகாரம் அன்புமணிக்கு கொடுக்கவில்லை எனவும் அவர் வந்து குறை கூறியுள்ளார். மேலும் தன்னுடைய மூச்சுக்காற்று உள்ளவரை பாமக தலைவராக தானே இருப்பதாகவும் மீண்டும் அழுத்தமாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த காலியாக உள்ள இளைஞரணி பதவி மட்டுமல்லாமல் பல்வேறு பதவிகள் வந்து காலியாக உள்ளதால் அந்த இடங்களுக்கு சரியான தலைவர்களை வந்து தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் வந்து ராமதாஸ் நம்மிடம் தெரிவித்துள்ளார்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.